என்னங்க, ஒரு 2.5 கோடி பணம் வச்சிருக்கிறீங்களா? 5 ஏக்கர் சூப்பரான காப்போட தென்னந்தோப்பு ஒரு கேரளா ஸ்டைல் ஃபார்ம் ஹவுஸோட உங்களுக்காக வாங்கி தர்றேன். இந்த தோப்புக்குள்ள மொத்தம் 350 தென்னை மரம் இருக்குதுங்க. 280 மரம் பெரிய மரம், மீதி ஊறாம காப்பில் இருக்கிற சின்ன மரம் எல்லாமே. இதெல்லாம் சரிதானப்பா, தண்ணிக்கு என்ன பண்ணுறது? தண்ணிக்கு தானே நான் காட்டுறேன் பார்த்துக்கோங்க. மூயாத தண்ணியாக்கு. இங்கே பாருங்க, இந்த தோப்புக்கு வந்து ஒரு தனி கிணறு, 60 அடி கிணறு. தண்ணி பார்த்துக்கோங்க, அப்படியே தெப்ப குளமாட்டு இருக்குமா எப்படிங்க? எப்பவுமே தண்ணி தீரவே தராது. 5 ஏக்கருக்கு இதுவாக இன்னும் 10 ஏக்கர் வேணாலும் சேர்ந்து வேணாலும் பாய். 5 ஹெச்பியில் ஃப்ரீ சர்வீஸ், அதுவும் வந்து தனி சர்வீஸ். இங்கே வச்சிருக்காங்க பாருங்க, கிணத்தொட்டியே இருக்குது பாருங்க. இந்த தோட்டத்துக்குள்ளே வந்தா போனா தங்கறதுக்கு ரெண்டு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. கன்னி மூலையில் கேரளா ஸ்டைல் ஃபார்ம் ஹவுஸு, அது கிழக்கோடில் அப்படியே தமிழ்நாடு ஸ்டைல் ஃபார்ம் ஹவுஸு. அதாவது ரெண்டுக்கு சென்டரில் ஒரு கோட்டை போட்டுக்க வேண்டியதான். இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வர மாட்டேன். அந்த மாதிரி ரெண்டு தனித்தனியாக வச்சிருக்காங்க. தோப்பை வந்து நல்லா சுத்தபத்தமாக வச்சிருக்காங்க. மரத்துக்கெல்லாம் தண்ணி விட்டு ப்ராப்பராக மரத்துக்கெல்லாம் சுண்ணாம்பு அடிச்சு மட்டை சொகையில எடுத்து போட்டு ஜம்முன்னு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பராமரிச்சாதான் தோப்பு பார்க்குறக்கே நல்லா இருக்குது. தட வசதி பற்றி நீங்கள் கவலையே விட வேண்டாம். தார் ரோட்லேருந்து ரெண்டாவது காடு ஆடி கார்லேயே வந்தாலும் சரி, அப்படியே அசராமல் ஜலமூலையில் வந்து சேருமா. தோட்டத்துக்குள்ளே ரெண்டு போர் இருக்குதுங்க. ஒன்று சப் மோட்டார் ஓடுது, ஒன்று கம்ப்ரஷன் ஓடுது. ரெண்டுலேயுமே நல்லா தண்ணியோடு இருக்குது. இந்த ஒரு அழகான தோப்பு அமைச்சிருக்கக்கூடிய எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கேன்னு கேட்டிங்கன்னா, பல்லடத்துக்கு தெற்க பெரியவெட்டின்னு சொல்லுவாங்க. பெரியவெட்டி கிழக்கு ஏரியா தானே. வெறுங்காடே எல்லாம் 50 லட்சம் 60 லட்சம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இத்தனி சௌகரியத்தோட ஒரு ஏக்கர் 50 லட்ச ரூபாய்க்கு தென்னந்தோப்பு நல்ல காப்போட யார் கொடுக்குறாங்க உங்களுக்கு? நான் கொடுக்குறோம். வீடியோ நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. யோகம்னு ஒன்று இருந்தால் வாழ்க்கையில் தோப்பு வாங்கணும்னு ஒரு யோகம் இருந்தால் உங்களுக்கு தான் அமையும்.